சதுர்த்தி நாளில் ஏன் விநாயகரை வணங்குகிறோம் என்றால், அதற்கு பின்னால் ஒரு ஆழமான புராண காரணமும் ஆன்மீக அர்த்தமும் இருக்கிறது. இந்த நாளின் முக்கியத்துவம் ஒரு பழமையான சம்பவத்திலிருந்து தொடங்குகிறது. ஒரு காலத்தில் சந்திரன் தன் அழகிலும் ஒளியிலும் அகந்தை கொண்டான். உலகமெல்லாம் தன் ஒளியால் ஒளிர்வதை பார்த்து யாருக்கும் அடங்காத பெருமிதத்தில் வாழ்ந்தான். ஒரு நாள் விநாயகர் மோதகங்களை உண்டு மகிழ்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வழியில் அவர் சறுக்கி விழுந்தார். அந்த காட்சியை பார்த்த சந்திரன் அடக்கமின்றி சிரித்தான். அந்த சிரிப்பு விநாயகரின் மனதை மிகவும் வேதனைப்படுத்தியது. அந்த நொடியிலேயே விநாயகர் கோபமடைந்து சந்திரனை சபித்தார். இன்றிலிருந்து உன்னை பார்க்கும் நாளில் எந்த நல்ல காரியமும் தடையின்றி நடக்காது என்று கூறினார். சந்திரன் தன் தவறை உணர்ந்து பயந்து மன்னிப்பு கேட்டான். தனது அகந்தைக்கு வருந்தி விநாயகரின் பாதங்களில் விழுந்தான். அப்போது விநாயகர் சாபம் முழுமையாக திரும்பப் பெறாமல் அதில் ஒரு மாற்றம் செய்தார். மாதத்தில் ஒரு நாளில் மட்டும் சந்திரனை பார்த்தால் தோஷம் ஏற்படும் என்று கூறினார். அந்த நாளே சதுர்த்தி என்று அறியப்பட்டது. அந்த நாளில் சந்திரனை பார்க்காமல் விநாயகரை வணங்க வேண்டும் என்று கூறப்பட்டது. அதனால்தான் சதுர்த்தி நாளில் முதலில் விநாயகரை வணங்குகிறோம். அவரை வணங்கினால் சந்திர தோஷம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. சதுர்த்தி என்பது வளர்பிறையின் நான்காவது நாள். 4 என்ற எண் மனித மனத்தின் நிலையற்ற தன்மையை குறிக்கிறது. அந்த நிலையற்ற மனத்தை நேரான பாதையில் நடத்துபவர் விநாயகர். அதனால்தான் சதுர்த்திக்கும் விநாயகருக்கும் ஆழமான தொடர்பு உள்ளது. சதுர்த்தி நாளில் விநாயகரை மனமார வணங்கினால் அகந்தை அடங்கும், மனதில் அமைதி பிறக்கும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் விலகி காரியங்கள் சீராக நடைபெறும். அதனால்தான் எந்த சதுர்த்தியும் விநாயகர் வழிபாடு இல்லாமல் முழுமையடையாது.